வணக்கம். Our thinking is our life. Think positive, stay positive. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி செலுத்துங்கள். நம் எண்ணங்களே நம் வாழ்க்கை. எப்பொழுதும் அதில் தெளிவாக இருங்கள்.
நம்பிக்கையுடன் முயலவேண்டும். மகேந்திரபுரி நாட்டை ஆண்ட மன்னன் மணிவர்மன். மக்களுக்கு புதுமையான போட்டி ஒன்றை நடத்த எண்ணினான். தீவிரமாக சிந்தித்து அரண்மனைக் கோட்டையின் கதவை கைகளால் தள்ளித் திறப்பவருக்கு நாட்டின் ஒரு பகுதி வழங்கப்படும். போட்டியில் தோற்றால் கைகள் வெட்டப்படும் என அறிவிப்பை வெளியிட்டான் மன்னன். மக்கள் பரவலாக இதுபற்றி பேசிக் கொண்டனர். பயத்தால் பங்கேற்பதை அனைவரும் தவிர்த்தனர். அந்த நாட்டைச் சேர்ந்த இளைஞன் குசேலன் மட்டும் துணிந்தான். போட்டியில் பங்கேற்று முயற்சி செய்ய முன்வந்தான். அதற்காக கோட்டை வாசலுக்கு வந்தவனை பலரும் எச்சரித்தனர். தோற்றால் உன் கைகள் வெட்டப்படும் பின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஊர் மக்கள் பேச்சைக் கேட்டு, ஐயா போட்டியில் வெற்றி பெற்றால் ஒரு நாடு கிடைக்கும் நானும் ஒரு அரசனாக ஆவேன். தோல்வியடைந்தால் கைகள்தானே போகும் உயிர் இழக்க மாட்டேன் அல்லவா? எனக் கூறியபடி கோட்டைக் கதவை கைகளால் தள்ளினான். அது சட்டென திறந்து கொண்டது. கதவு தாழிடப்பட்டிருக்கவில்லை. உட்புறமாக திறந்துதான் இருந்தது. குசேலனின் துணிச்சலை வரவேற்று. தோற்று விடுவோமோ எதையாவது இழந்து விடுவோமோ என எண்ணி எதற்கும் முயற்சிக்காமல் மக்கள் பல சந்தர்ப்பங்களை விட்டு விடுகின்றனர். தன்னம்பிக்கையுடன் முயற்சிப்போர் வெற்றி பெறுகின்றனர் எனக் கூறிய மன்னன் பரிசு வழங்கிக் கவுரவித்தான். நம்பிக்கையுடன் முயற்சித்தால் முடியாதது எதுவுமில்லை.
நன்றி. வாழ்க நலமுடன் வளமுடன்.